அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இதுக்கு வந்து நான் எப்படி ஓவன் வாங்குறது அப்படின்ட்டு தெரியல, என்ன மாதிரியான ஓவன் வாங்குறதுன்னு எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஒரு கைட் கிடைக்கும். ஓவன் வந்து எப்படி சூஸ் பண்ணுறது, எந்த மாதிரி யூஸ் பண்ணுறது அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். மைக்ரோவேவ் ஓவனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று சோலோ மைக்ரோவேவ் ஓவன், இன்னொன்று வந்து கன்வெக்ஷன் மைக்ரோவேவ் ஓவன். மைக்ரோவேவ்னு பார்த்தீங்கன்னா இது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் அப்படின்ற ஒரு கான்செப்டில் மைக்ரோவேவ்ஸ் மூலியமாக வந்து நமக்கு வந்து குக்காகி கிடைக்கிறது. ஆக்சுவலி இது வந்து என்னென்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னா, ஹீட் பண்ணுறதுக்காண்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ரீஹீட் பண்ணுறதுக்காண்டி யூஸ் பண்ணிக்கலாம், பின்ன வெஜிடபிள்ஸை ஸ்டீம் பண்ணுறதுக்காண்டி, ரைஸ் குக் பண்ணுறதுக்காண்டி, பின்ன நம்ம ப்ரௌனிலாம் பண்ணுவோம்ல, பட்டரையும் சாக்லேட்டையும் வந்து மெல்ட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பர்பஸ்க்காக இந்த ஓவனை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மித்தபடி வந்து இது ரெக்கமெண்டபிள் கிடையாது. ஏன்னா இதில் ஒரு கன்வெக்ஷன் மோடோ இல்லை கிரில்லோட எலமெண்ட்டோ எதுவுமே இதில் கிடையாது. அதுக்குன்ட்டு இதில் பேக் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால் அது வந்து அப்படிலாம் கிடையாது, பேக் பண்ணிக்கிறலாம். இதுலேயும் இந்த குயிக்காக பண்ணுற அந்த மக் கேக்ஸு, அந்த லாவா கேக்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து மைக்ரோவேவில் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் அது வந்துட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு ஹார்டாகிடும். நம்ம வந்து ஓடிஜியில் பண்ணுற அந்த ஒரு சாஃப்ட்னஸ்ஸோ அந்த ஒரு ஸ்ட்ரக்சரோ இதில் வந்து வராது. அது போக இது மைக்ரோவேவில் குக் ஆகுது அப்படின்றனால இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உடம்புக்கு வந்து கெட்டது தான். நம்ம ரீஹீட்டிங் பர்பஸ்க்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கன்வெக்ஷன் ஓவன். கன்வெக்ஷன் ஓவன் வந்து மைக்ரோவேவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கன்வெக்ஷனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கிரில்லாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மூணுமே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இதோட ஒர்க்கிங் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஹீட்டிங் எலமெண்ட்ஸும் இருக்கும், ப்ளஸ் மைக்ரோவேவில் வந்து குக் ஆகும். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம பேக் பண்ணிக்கலாம், குக்கீஸ் பண்ணிக்கலாம், பீஸா பண்ணிக்கலாம், பின்ன ரீஹீட் பண்ணிக்கலாம், பின்ன ஃப்ரோசனில் இருக்கிற ஐட்டமை வந்து டீஃப்ரோஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம பேக் பண்ணும்போது ஓடிஜியில் கிடைக்கிற அவுட்புட்க்கும் இதில் கிடைக்கிற அவுட்புட்டுக்கும் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவு வந்து அவுட்புட் வந்து இதில் இருக்காது. ஏன்னா இதுவும் மைக்ரோவேவ் அப்படின்ற கான்செப்டில் வந்து ஒர்க் ஆகிறதுனால. அடுத்து பார்க்க போகிறது ஓடிஜி. ஓடிஜினா ஓவன், டோஸ்டர், கிரில்லு இந்த மூணு ஃபங்க்ஷனுமே இருக்கும். அதுதான் ஓடிஜி. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் காயிலில் வந்துட்டு ஒர்க் ஆகுது. அந்த காலத்து ட்ரெடிஷன் ஓவனோட ஒரு சின்ன வெர்ஷன் அப்படின்ட்டு சொல்லலாம் இந்த ஓடிஜியை. ஆனால் அந்த காலத்தில் விறகு யூஸ் பண்ணி அந்த மாதிரி வந்து ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணி அவங்க பேக் பண்ணுவாங்க. இது வந்து நமக்கு வந்து காயில், எலக்ட்ரிக் காயில் மூலியமாக நமக்கு வந்து ட்ரை ஹீட்டிங் அப்படின்ற கான்செப்டில் வந்து நம்ம வந்து பேக் பண்ணி எடுக்கிறோம். ஓடிஜியில் cake, cookies, brownies, bun, bread, pizza எல்லாமே பேக் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் கிரில் பண்ணிக்கலாம், ஃபிஷ் கிரில் பண்ணிக்கலாம். இப்போ ஓடிஜியில் வந்து நீங்கள் வந்து 20 மினிட்ஸ் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா மைக்ரோவேவ் ஓவனில் 5 மினிட்ஸில் வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் அவுட்புட் வந்து ஓடிஜியில் கிடைக்கிற அவுட்புட் வந்து மைக்ரோவேவ் ஓவனில் இருக்காது. ஓடிஜியில் 20 மினிட்ஸ் 25 மினிட்ஸ் ஆனாலும் ஈவனாக பேக் ஆகி கிடைக்கும்.
ஸோ நீங்கள் பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கன்வெக்ஷன் ஓவன், மைக்ரோவேவ் ஓவன் வாங்குறத விட OTG வாங்குறது வந்து பெஸ்ட்டு ஆப்ஷனாக இருக்கும். ஓகே, OTG வாங்கிக்கலாம். அடுத்து என்ன கன்ஃபியூஸ் பார்த்தா சைஸ் என்ன சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் வந்து என் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் நான் பேக் பண்ணி கொடுக்க போகிறேன், என் வீட்டு யூஸ்க்காக மட்டும் நான் வச்சுக்கிற போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து 25 litres minimum 25 litre capacity உள்ளது வாங்குங்க. OTG வந்து 9 லிட்டர்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் 9 லிட்டர் அந்த மாதிரி சின்னது ஓகே நான் வீட்டு யூஸுக்கு தானே பண்ணுறேன், நான் வந்து சின்னது வாங்கினா போதாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏர் வந்து ரொட்டேஷன் ஆகி அது பேக் பண்ண வந்து ஒரு போதுமான ஸ்பேஸ் இருக்காது. அதனால் மினிமம் 25 லிட்டர் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் வந்து ஃப்யூச்சரில் வந்து பேக்கராகவே இப்போ வந்து லேர்ன் பண்ணிவிட்டு நான் வந்து ஃப்யூச்சரில் வந்து எனக்கு பேக்கிங் பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஐடியா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் 48 லிட்டர் அண்ட் அபோவ் அந்த மாதிரி ஒரு டைப் பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை என்னோடய ஓவனை வந்து நான் வந்து அப்கிரேட் பண்ணணும், எனக்கு வந்து ரெகுலராக ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் 60 litres and above OTG வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, OTGயில் என்னென்ன மாதிரி ஃபங்க்ஷன் இருக்கும், என்னென்ன அசசரிஸ்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். OTGயில் வந்து ஒயர் ரேக் ஒன்று வரும், பேக்கிங் ட்ரே ஒன்று வரும், க்ரம் ட்ரே ஒன்று வரும், ஸ்கூவர்ஸ் ராடு வந்து சம் OTGயில் வரும், சம் OTGயில் வராது. பின்ன ராட்டிசரி ராடு வரும். அப்புறம் ட்ரேயெல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்காண்டி ஒரு டாங் வரும். உள்ள ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா மேலே 2 ராடு வரும், கீழே 2 ராடு வரும். இதுதான் வந்து எலக்ட்ரிக் காயில். அடுத்து வந்துட்டு நாப்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். நாப்ஸ் வந்து 4 நாப்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ராட்டிசரி நாபு, செகண்ட் ஒன் வந்து temperature control knob, third one வந்து ஃபங்க்ஷன் நாபு, ஃபோர்த் ஒன் வந்து டைமர் நாபு. 4 நாப்ஸும் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ராட்டிசரி நாபு. இந்த ராட்டிசரி நாபில் வந்துட்டு சிக்கன் ரோஸ்ட் பண்ணுறதுக்காண்டி ஒரு ஸ்விட்சும் பின்ன ஃபேன் ஸ்விட்சும் இருக்கும். ஃபேன் மோடு எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஈவனாக பேக் ஆகணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக நம்ம வந்து ஃபேன் மோடு வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து சிக்கனை க்ரில் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து ஈவனாக எல்லா இடத்துலையும் ஹீட் டிஸ்ட்ரிபியூட் ஆகணும் அப்படின்றதுக்காண்டி ஃபேன் மோடை வந்து யூஸ் பண்ணுவோம். பேக்கிங்க்கும் வந்து ஃபேன் மோடு யூஸ் பண்ணுவோம் நம்ம. அடுத்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் நாபு. டெம்பரேச்சர் வந்து 100 டிகிரி டு 250 டிகிரி வரை இருக்கும். சம் ஓவன்ஸில் வந்து 90 to 230 வரையும் தான் இருக்கும். டெம்பரேச்சர் நாபை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம குக்கீஸ் பேக் பண்ண போகிறோம் அப்படின்னா 160லேருந்து 170 வரைக்கும் வச்சுக்கலாம். கேக் பேக் பண்ணுறோன்னா 170லேருந்து 180 டிகிரி. ப்ரெட், பீஸா அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறோன்னா 200 to 220 degree Celsius. இந்த மாதிரி நமக்கு எவ்வளோ டிகிரி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டால் போதும். இதில் வந்து வேறு எதுவும் பெருசாக செட்டிங்ஸ் இல்லை.
அடுத்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் நாபு. ஃபங்க்ஷன் நாபு என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மேலே 2 காயிலு கீழே 2 காயில் இருக்குன்னு சொன்னோம்ல, அந்த நாபோடது. அந்த பிக்சர் பார்த்தீங்கனாலே தெரியும், மேலே வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே மேலே வந்து ஒரு கோடு மாதிரி இருக்கும், அதுதான் ராடு ஆக்சுவலி. அந்த மேலே கோடு மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து டாப் ராடு. செகண்ட் ஆப்ஷன் வந்து கீழே கோடு மாதிரி இருக்கு இல்லையா, அது பாட்டம் ராடு. தேர்டு வந்து மேலேயும் கீழேயும் கோடு இருக்கு இல்லையா, அது வந்து டாப் அண்ட் பாட்டம் போத் ரெண்டு ராடுமே ஆன் பண்ணுறது. ஃபோர்த்து வந்து எம்டியாக ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, அது வந்து எந்த ஒரு ராட் ஃபங்க்ஷனும் கிடையாமல் எம்டியாக வர்றது. நார்மலாக நம்ம பேக் பண்ணுறதுக்கு வந்து பாட்டம் ராட் யூஸ் பண்ணுவோம். க்ரில் பண்ணுறதுக்கு வந்து டாப் ராட் யூஸ் பண்ணுவோம். இப்போ டோஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லை சீஸ் வந்து மெல்ட் பண்ணுறதுக்கு, இப்போ பீஸா அதெல்லாம் பண்ணும்போது ரெண்டு ராடுமே நம்ம வந்து ஆன் பண்ணிக்கிடுவோம். ஏன்னா சீஸ்லாம் மெல்ட் ஆகணும் இல்லையா, அதனால் டாப் அண்ட் பாட்டம் ரெண்டு ராடுமே நம்ம வந்து ஆன் பண்ணிக்கிடுவோம். பேக்கிங்லேயும் நம்ம வந்து சம்டைம்ஸ் வந்து ரெண்டு ராடுமே ஆன் பண்ணுவோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு கேக் வந்து நம்ம பேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னா பாட்டம் ராடில் வச்சு பேக் பண்ணியிருப்போம். அது வந்து கொஞ்ச நேரம் கழித்து மேலே வந்து பிசு பிசுன்ற மாதிரி இருக்கும். அந்த ஒரு இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி நம்ம லாஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் வந்து பாட்டம் ராடையும் ஆன் பண்ணிவிட்டு 10 மினிட் வந்து பேக் பண்ணுவோம். அப்படிங்கும்போது அந்த மேலே வந்து கொஞ்சம் கிறிஸ்பாக மாறிடும். ஸோ அந்த மேலே வந்து பிசு பிசு அப்படின்ற ஒரு சான்ஸ் வந்து இருக்காது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நம்ம பாட்டம் ராடும் டாப் ராடும் நம்ம ஆன் பண்ணி பேக்கிங்க்கு யூஸ் பண்ணுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா டைமர் நாபு. டைம் வந்து நம்ம என்ன பேக் பண்ண போகிறோம், எவ்வளோ நேரம் பேக் பண்ண போகிறோம் அப்படின்றத பொறுத்து ஒவ்வொரு டைம் வந்து நம்ம செட் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ 20 மினிட்ஸ் செட் பண்ணுறோம் அப்படின்னா 20 மினிட்ஸ் கழிச்சிட்டு ஒரு சவுண்ட் வரும், டிங் அப்படின்ட்டு ஒரு சவுண்ட் வரும். அப்போ நம்ம வச்சுருக்க அந்த 20 மினிட்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அர்த்தம். அப்புறம் நான் சொல்ல போகிற டிப்ஸ்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஓவனை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து ப்ரீ ஹீட் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் சிக்கன் பொரிக்க போகிறீங்க அப்படின்னா கடாயில் வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தான் அந்த சிக்கனை வந்து போட்டு ஃப்ரை பண்ணுவீங்க. சேம் அதே கான்செப்ட் தான். இங்கே ஒரு திங்ஸ் வந்து நம்ம பேக் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு முன்னாடி வந்து ப்ரீ ஹீட் வந்து பண்ணியிருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டான மோடு வந்து சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் பேக் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மோடு, டைமரு, பின்ன டெம்பரேச்சர் எல்லாமே செட் பண்ணிக்கோங்க. ஓடிஜியை பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் பேக் பண்ணும்போது எப்போயுமே மிடில் ரேக்கில் வச்சு பேக் பண்ணுங்கள். ரொம்ப கீழ் ரேக்லேயும் வச்சு பேக் பண்ணாதீங்க, ரொம்ப மேல் ரேக்லேயும் வச்சு பேக் பண்ணாதீங்க. ரெண்டுமே பண்ணும்போது உங்களுக்கு வந்து கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எப்போயுமே வந்து மிடில் ரேக்கில் வச்சு பேக் பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமான ஒரு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓடிஜியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஓடிஜிக்கும் வந்து டெம்ப்ரேச்சர் வந்து வேறு மாதிரி மாறும். இப்போ என்னோடய OTG வந்து 160 இருக்கிற இடத்துல இப்போ நான் 160ல் வச்சேன் அப்படின்னா எனக்கு அங்கே 150 தான் ஹீட் உள்ளே கொடுக்கும். உங்களோட ஓடிஜிலையும் அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஓடிஜிக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஓவன் தெர்மாமீட்டர் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க உங்கள் ஓடிஜிக்கு. அப்போ உங்களுக்கு தெரியும் உங்கள் OTG வந்து எந்த டெம்ப்ரேச்சரில் வச்சா எந்த டெம்ப்ரேச்சர் வந்து உள்ளே கொடுக்குது அப்படின்ட்டு உங்களால் கெஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு வந்து அக்யூரேட்டாகவும் பேக் பண்ண முடியும்.
இப்போ ஒரு கேக் பேக் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். அது வந்து எப்பயும் போல் 180 டிகிரியில் வச்சு 10 மினிட் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். நான் சொன்ன மாதிரி மிடில் ரேக்கில் வச்சு பேக் பண்ணணும். இப்போ 30 to 35 minutes வந்து நம்ம டைம் செட் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஊடலில் ஒரு 30 மினிட்ஸில் வந்து பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஓவனுக்கும் டெம்பரேச்சர் டிஃப்ரெண்ட் இல்லையா, அதனால் உங்கள் கேக் முன்னாடியே பேக் ஆகிருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கிறணும். அப்புறம் பேக் ஆகிட்டு இருக்கும்போது ஒரு க்யூரியாசிட்டியில் வந்துட்டு போயிட்டு டோரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா உள்ளே வந்து ஈவனாக வந்து ஹீட்டும் சரி ஏரும் சரி டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்ருக்கும். அதை வந்து நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ணால் நமக்கு வந்து ரிசல்ட் வந்து பர்ஃபெக்டாக வராது. அப்புறம் பேக் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஒரு டூத் பிக் வச்சு நம்ம வந்து பேக் ஆகிடுச்சா அப்படின்னு செக் பண்ணிக்கிறணும். பேக் ஆகலை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் 5 மினிட்ஸ் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.